ஹாய்ப்பா எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கல்யாண நாள் பிறந்தநாள் கொண்டாடும் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வீடியோவில் என்ன காமிக்க போகிறேன்னா சாரீஸ் தான் காமிக்க போகிறேன். பாருங்கள், ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அழகாக இருக்குது, ஒவ்வொரு மாடலும் நல்லா அழகாக இருக்குது. பாருங்கள், பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நான் அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் போட்டுக்கோங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டிசைன் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது வந்து பாருங்கள், க்ரீன் கலர் தான். இதோட ப்ரைஸ் வந்து 729 ரூபா. 729 ரூபா. பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதில் 3 பீஸ் வந்துச்சு, இப்போ 2 பீஸ் தான் இருக்குது, ஒரு பீஸ் போயிடுச்சு. இந்த சாரீஸ் பாருங்கள், நல்ல ஒரு ரெட் கலரு பாருங்கள், புட்டா புட்டாவாக போட்டிருக்கு, கோல்டு கலரில் பார்க்க ஒரு அழகாக இருக்குது. இதுக்கு வந்து சாண்டல் கலரு ப்ளவுஸ் போட்டால் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 565. ஓகேவா? 565. பிடிச்சிருந்தா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. நல்ல ஒரு கலரு, சாண்டல் கலரு ஜாக்கெட் போட்டால் சூப்பராக இருக்கும். இதுவும் ரெட் கலர் தான், ஆனால் அது வந்து புட்டா புட்டாவாக போட்டிருக்கு. இது வந்து லைட்டாக பாருங்கள், இது வேற ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஆமாம், எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்க ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கும் சாண்டல் கலர் ப்ளவுஸ் போட்டால் பார்க்க சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸும் 565 ரூபா. நல்லா பார்த்துக்கோங்க, 565 ரூபா தான். நான் இப்போ காமிச்ச இந்த புட்டா போட்ட சாரீ வந்து உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து வட்டை அப்படியே ஒரு மாதிரி பூ மாதிரி கொடுத்து ஜருகை மாதிரி கொடுத்துருக்காங்க, பார்க்க அழகாக இருக்குது. ஆனால் இது ரெட் கலர். ஓகேவா? இது வந்து அதோட கொஞ்சம் மங்கின கலர் மாதிரி தெரியுது. ரெட்டோட இது வந்து வித்தியாசம். ரெட்லேயே பல விதமாக இருக்குது. இது ஒரு ரெட்டு. இந்த கலர் பாருங்கப்பா, இது எப்படி இருக்குன்ட்டு. நவாப்பழ கலர் சாரி, நவாப்பழ கலரு. இதில் ஒரு 8 சாரி வந்துச்சு. 8 சாரி வந்துச்சு. இதில் இப்போ இருக்கிறது வந்து 3 சாரி இருக்குது. இது போயிடுச்சு. இது வந்து சூப்பராக இருந்துச்சு. நல்லா பாருங்கள், கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இதுலேயும் ஒரு மாதிரி பூ குத்து மாதிரி கிளிப் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
இதுக்கும் சாண்டல் கலர் சட்டை போடாந்தாலும் போடலாம். நம்ம சாண்டல் கலர் ப்ளவுஸ் போடாந்தாலும் போடலாம். அப்படி இல்லை இல்லாட்டி இதே கலர் நாப்பில் கலரில் போட்டாலும் நல்லா தான் இருக்கும். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க, ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள் அக்காவுக்கு. உடனே புக்கிங் போட்டுக்கோங்க. இன்னொரு ரெட் கலர் இருக்குது, அதுவும் காமிச்சிடுறேன். இதுவும் ஒரு ரெட் கலர் பாருங்கள். இது நல்ல ரெட் கலரு. இது வந்து இதோட ப்ரைஸ் வந்து 565 ரூபாய் தான். ஜஸ்ட்டு 565. பாருங்கள், எல்லாமே ரெட் கலராக காமிக்கன்னு நினைக்கிறாங்க. ரெட் கலராக இருந்துச்சு, எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்னும் இதுலேயே ரெட் கலர் இன்னும் 3 டிசைனில் இருக்குது. எனக்கு இந்த சாரீஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நானே ஒன்று எடுக்கலாம்னு நினச்சிட்டு தான் இருக்கேன். சொல்ல வைக்கணும், சூப்பராக இருக்குது இந்த ட்ரெஸ். இந்த கலரும் இந்த மாடல் ரொம்ப ரொம்ப சூப்பர். பிடிச்சதுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, புக்கிங்கை போட்டுக்கோங்க, ஓகேவா? 729 ரூபா. சரி, 29 ரூபா கூட பிரச்சனை இல்லை, 700 ரூபா போட்டுக்கோங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது. ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணிக்கலாம், அழகாக இருக்குது. புக்கிங்கை உடனே போட்டுக்கோங்க, ஓகேவா? ஃபஸ்ட்டு இப்போ என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு வரும். நான் என்ன கலெக்ஷன் காமிக்கிறது உங்களுக்கு தெரியும், ஓகேவா? எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.